உங்கால பேசிட்டு இருக்கும்போதே பாதி பேர் கிளம்பி பைபாஸ்ல போயிட்டு இருந்தான். எதுக்கு?
ஏ என்னப்பா டிராஃபிக்ல எல்லாம் வீட்டுக்கு போவானாமா எல்லாருமே? ஒரு படத்துக்கு போறோம்னு ஐயா, படத்துக்கு போகும்போது பார்த்திருக்கியா நிறைய பேர் ஒரு ஒரு அளவுக்கு படம் படம் முடியிற ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வீட்டுக்கு கிளம்பிடுவான். அப்போதான் பத்திரமா குடும்பத்தோட டிராஃபிக்ல மாட்டாம வீட்டுக்கு போயின்னு இருக்க முடியும்.
படமும் மாநாடும் ஒண்ணு.
வா, கிளைமேக்ஸ் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தேட்டரில் உட்காருவானா?
அப்ப அவரோட பேச்சை கேட்கறது யாரும் வரலையா?
பேச்ச வீட்டுக்கு போய் shorts ல பார்த்துன்னு போக போறான்,
ஒரு shorts ல பார்க்கறது தான் பேச்சே இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும்.
எந்த பைத்தியக்காரன், எந்த பண்ணாட, எந்த பரதேசி, எந்த மூளையே இல்லாத முட்டா பையன் இந்த ஐடியா கொடுத்தது? கம்பியில கிரீஸ் தரணும்னா யாரும் ஏற மாட்டாங்கன்னு.
எப்பா அந்த ஐடியாவை நான் தான்ப்பா கொடுத்தேன்.
அதனால தானே கேட்டேன்.
எப்பா நான் இந்த ஐடியாவை கொடுத்து கிரீஸை தடவின்னு இருக்கிறேன். எவனோ ஒருத்தன் அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு இதை எப்படி சட்டையை கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறுறதுன்னு போட்டு விட்டான்ப்பா. பூரா பையிலும் கழட்டி தொடச்சிட்டு மேலே ஏறி ஓடுறானுவோ, ரேல் பக்கம் ரேலி வாக்க மாத்திட்டானுவோப்பா.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் எங்க அந்தாண்ட ஒரு பனைமரம் இருந்துச்சு, பனை மரத்துல ஏறிடுவானுவோ எல்லா பயிலும் அப்படின்னு நானே வண்டியை எடுத்துக்கின்னு ஹெல்மெட்டு கூட போடாம உசுர பனையா வச்சு வண்டியை ஓட்டிட்டு போய் போய் வேகமா போய் அலுமினிய தகடை வாங்கிட்டு வந்து சுத்திலும் மூடி விட்டு நிம்மதியா வந்து உக்காந்து நிற்கிறேன்.
ஆமா, ஓ, ஹெல்மெட் போடாம போனது இதுக்கு தான் போனீங்களா? ம்,
அதுல ஒருத்தன் மேல ஏறி எட்டின்னு பாக்குறான்ப்பா தளபதிய.
நெஜானில் கூட ஏற முடியாத
ஐயோ அந்த ஆளு தெரிஞ்சவன் ஏன் என்னைய ஓட்டுன்னு கத்துவாரு.
உங்களையுமா?
ம்.